ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாகர்கோயிலில் எஸ்டேட் பொருட்கள்லாம் கிடைக்கும்னு ஒரு பெரிய கடை இருக்குது. அங்கே வந்து ஸ்பைசஸ், இந்த மாதிரி ஹனி, அதுக்கப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதாவது எஸ்டேட்டில் கிடைக்கக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அங்கே இருந்து தான் நான் வந்து இந்த ஹனி இருநூறுபா அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். இதை வந்து நல்ல ஹனியா அப்படின்ட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப்பில் நான் வந்து நார்மல் பிளைன் வாட்டர் வந்து ஊற்றிருக்கேன். அது வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கட்டும். அதில் இந்த ஹனியை ஊற்றுனோம்னா அந்த ஹனி வந்து அப்படியே கீழே போய் தங்கணும். அப்படி தங்குனா அது வந்து நல்ல ஹனி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, அப்படி வருதான்னு பார்ப்போம். இந்த தேன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்குது, நல்ல திக்காட்டி இல்லை. ஆனால் கீழே போய் செட் ஆச்சுது. இன்னும் ரெண்டு டெஸ்ட்டு கூட நம்ம வந்து பார்த்துடலாம். பார்த்திங்கனாலே தெரியும் கீழே போய் அப்படியே செட் ஆகிருக்கு. அடுத்தது என்ன டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டீஸ்பூனில் கொஞ்சமாக ஹனியை ஊற்றிட்டு ஒரு தீக்குச்சியை வச்சுட்டு இந்த ஹனியில் டிப் பண்ணிவிட்டு பற்றி பார்க்கணும். அது வந்து பற்றி எரியணும். அப்படி எரியுதான்னு பார்த்துடலாம். இந்த டெஸ்ட்லையும் பாஸ் ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட்டில் நம்ம வந்து தண்ணீர் ஆட் பண்ணுறோம். நார்மலான பிளெயின் வாட்டர் தான். இதில் சென்டரில் ஹனியை ஊற்றிட்டு இதை அப்படியே சுற்றிட்டே இருந்தோம்னா ஹனி கோம்பு மாதிரி வரணும். அப்படி வந்தனாலும் சுத்தமான தேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வருதான்னு பார்த்துடலாம். இதுவும் ஹனி கோம்பு மாதிரி தான் இருக்குது. அப்படி பார்த்தா இது வந்து சுத்தமான தேனாக தான் இருக்கும்.